வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கி வந்து டே ஃபோர்ட்டி எயிட்டில் இந்த நிறப்பூச்சி சம்மந்தப்பட்ட ஒரு சுவருக்கு நிறம் பூச எத்தனை லிட்டர் போயிருக்குமென்றதை பார்ப்போம். அப்போ நாலு மீட்டர் நீளம் நாலு மீட்டர் அகலம்ண்டா இது ஒரு சதுர வடிவமான ஒரு பரப்பளவு. என்ன இது நாலு மீட்டர் நாலு மீட்டர், சரியா? நாலு மீட்டர் நீளம் நாலு மீட்டர் அகலத்துக்கு இவ்வளோத்துக்கு நிறம் பூசுகிறாங்களா? இவ்வளோத்துக்கு நிறம் பூசுகிறாங்களா? நிறம் பூசுறதுக்கு அவங்களுக்கு ரெண்டு லிட்டர் போகுதா? ரெண்டு லிட்டர் பெயிண்ட் போகுது. ரெண்டு லிட்டர் பெயிண்ட் போனால் எட்டு மீட்டர் நீளமும் ஒரு மீட்டர் அகலமும் கொண்ட, அப்போ எட்டு மீட்டர் நீளம் ஒரு மீட்டர் அகலமும் கொண்ட, இது எட்டு மீட்டர் நீளம் ஒரு மீட்டர் அகலமும் கொண்ட சுவரை நிறம் பூச தேவையான நிறப்பூச்சி அது. அப்போ இதுக்கு என்ன செய்யணும்டா, நம்ம இது அதான் இந்த பரப்பளவை காணணும். நன்னாங்கு நாலு தர நாலு பதினாறு, நாலு தர நாலு பதினாறு என்ன? இப்போ பதினாறுக்கு நிறம் பூசுறதுக்கு பதினாறு அளவான இது இவ்வளவு இவ்வளவும் பதினாறு, சரி, எவ்வளவு பதினாறு. இதுக்கு நிறம் துடுறதுக்கு ரெண்டு லிட்டராம். அப்போ இதை இதோட பெருக்கணும் என்ன? எட்டு தர ஒன்று எட்டு. அப்போ பதினாறு அரைவாசி எத்தனை? எட்டு. பதினாறு அரைவாசி எத்தனை? எட்டு. எட்டு தர ஒன்று எட்டு தானே. அப்போ நம்மளுக்கு எவ்வளவு போகும்? ஒரு லிட்டர் பெயிண்ட். ஒரு லிட்டர் பெயிண்ட் என்ன செய்ய போகுது? போக போகுது. விளங்குதா? பதினாறு அரைவாசி தான் எட்டு. அப்போ இவங்க சொன்னவங்க எட்டு மீட்டர் நீளமும் ஒரு மீட்டர் அகலமும் கொண்டதுன்னா இதில் பரப்பளவு பார்த்தோம்னா இது எட்டு, இது பதினாறு. பதினாறு அரைவாசி எட்டுன்றதால இவருக்கு ரெண்டண்டா ரெண்டு அரைவாசி ஒன்று, ஒரு லிட்டர் பெயிண்ட் போகுது. அப்போ விட என்ன இருக்கும்? ஒரு லிட்டர் பெயிண்ட் விடையா இருக்கும். நன்றி பிள்ளைகள்.